இன்றைக்கி இருக்கிற சர்வே வந்து சர்வே அளவு முறை எல்லாமே வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி தான். இன்றைக்கி இருக்கிறது அண்ணன் இப்படி தான் இருக்குமா? நீங்கள் கேட்டீங்க எந்த வருஷத்தில் ஆரம்பிச்சதுன்னு அப்படின்னா அப்படியே பர்ஃபெக்டாக வரல ஒரு கரெக்ட் இயரில்.
ஸ்டார்ட் ஆச்சு. ஓ சரி.
அது வந்து ஒரு பரிணாம அடிப்படையில் காலந்தோறும் அக்குரசிக்காக தேவைப்பட்டு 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 வந்திருக்கு. அப்போ முதல்ல வந்து சர்வே நிலத்தை அளக்கணும், பிரிக்கணும் அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் ஒரு வரலாறு சொல்கிறாங்க. ராஜராஜ சோழர்லேருந்து வராங்க அவங்க. ராஜராஜ சோழர்லேருந்து சர்வே நடந்தது அப்படின்ட்டு. அப்பப்போ உயர்வு நபர்சிக்காக ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் என்ன சொன்ன மாதிரி ரைட்டுங்களா சொல்லுவார், அதுக்காக எடுப்பாங்க. ஆனால் ரெக்கார்டோ புத்தகமோ ஆவணமோ இல்லை. ஆனால் ஒரு பொய் காலங்காலமாக எல்லா தமிழக சர்வேயர்களும் தொடர்ந்து அதை எழுதுகிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் எந்த சர்வே புத்தகம் எழுதினாலும் ராஜராஜ சோழன் எழுதுனாரு, சர்வே பண்ணார், ரைட்டுப்பா என்னப்பா அப்படின்னு நானும் சரஸ்வதி மகால் முழுக்க உள்ளெல்லாம் போய் பார்த்து ஒன்றும் தெரியல. ஆனால் நம்ம கணக்கு உண்மையாக சர்வேல ஐனி அக்பர்லேருந்து வருது, அக்பர்லேருந்து தான் வருது. அக்பர்லேருந்து வராதனால நான் ராஜராஜ சோழனே போடலை நான் உள்ள, ரைட்டுங்களா? இது யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. உண்மை என்ன, நான் அறிவுக்கு உட்பட்டதில் சொல்கிறேன். ஐனி அக்பர்லேருந்து வருது. ஐனி அக்பர் காலத்தில் இருந்தோம். இங்கே இருக்கார்ல, ஏன்னா தெலுங்குன்னு வேறு சொல்கிறாங்க அடிக்கடி எல்லாரும். கிருஷ்ணதேவராயர் காலத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. கரெக்டாக இன்னிலேருந்து 500 வருஷத்துக்கு முன்னாடி. யூடியூப்பில் நான் கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டேன்னா கீழே தமிழ் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்லாம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. நீ யாரா, நீ இந்த, நீ அப்படி இப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. பாலிடிக்ஸ் கிடையாது, இது லேண்டு சர்வே, லேண்டு நிர்வாகம். இதில் என்ன உண்மையோ கிளாரிட்டியோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து எதுக்காக இவங்க நிலத்தை அளக்கணும், நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எதுக்காக நிலத்தை அளக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நிலத்தை அளந்தாதான், நிலம் யாருக்கு எவ்வளோன்னு இருந்தாதான் அதில் வர வரியை வச்சு தான் நிர்வாகம் பண்ணாங்க. இன்றைக்கி தான் நிர்வாகத்துக்கு பல்வேறு வகையில் வருமானம் இருக்குது. டேக்ஸ் இருக்குது, சுரங்கம் இருக்குது, கனிம வளம் இருக்குது, குளோபலைஸ்டு மார்க்கெட் இருக்குது. அன்றைக்கி அப்படிலாம் மார்க்கெட் கிடையாது. அன்றைக்கி முழுக்க முழுக்க நிலவரி தான், நிலவரி தான் வருவாய்த்துறை. இன்றைக்கி வருவாய்த்துறையில் வருவாயை விட வேறு துறைகளில் தான் நமக்கு நிறைய வருமானம் வருது. அப்போ அந்த காலத்தில் வருவாய்த்துறையில் அதை ஃப்ரேம் பண்ணுறாரு. அக்பர் கூட தோடர் மால்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் வந்து இலாகி கஸ், இலாகி கஸ் அப்படின்னா கஜத்தை சொல்கிறார். கஜத்தை அவர் வந்து ஒரு கயிறு கணக்கில் 44 விரல் இடைன்னு சொல்கிறாங்க. இந்த 4 விரல் 44, 10 11, இந்த 4 விரல் 10 வாட்டி 11, இதுக்கு பேர் இலாகி கஸ். ரைட்டா? கயிறுலாம் அப்படி ஒரு மெஷர்மெண்ட்டாக அவர் கொடுத்து அது அதன்படி கொண்டு வராங்க. கஜம் அப்படின்ற அந்த வார்த்தையெல்லாம் அங்கேருந்து வருது. ஃபஸ்ட்டு சர்வே ஒரு அளவீடு இப்படி தான் வருது. அவங்க தான் முதல்ல கயிறில் அளக்குறாங்க. நாம் கோலில் அளக்குறோம், அவங்க கயிறில் கொண்டு வராங்க. இன்றைக்கும் நீங்கள் அந்த வெளியூரில் இருக்கிற சர்வேலாம் பழைய காலத்து கணக்கெல்லாம் கண்டா கட்டா கட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த வடக்கெல்லாம் போனீங்கன்னா அதெல்லாம் அங்கே இருக்கிற ஐனி அக்பரோட கணக்கு தான். அப்படியே அது கிருஷ்ணகிரி வரைக்கும் வரும். பெங்களூரில் இருக்கிற எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியோட தம்பி தான் அங்கே இருந்தார். அவர் வந்து அவுரங்கசீப்போட ஆளாக தான் அங்கே இருந்தார். அப்போல்லாம் மெஷர் பண்ணுறதெல்லாம் அது பண்ணாங்க. ஆக அவங்க வந்து நில சர்வே, நில நிர்வாக முறையை ஒரு ரெக்கார்டு பண்ணுறாங்க, ஆவணப்படுத்துகிறாங்க. இல்லை சார், அவங்க ஆவணப்படுத்துகிறாங்க சரி, அவங்க தான் முதல்ல கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னு நான் சொல்லலை. அது இந்தியாவில் அதற்கு முன்னாடியே பாரம்பரியமாக இருந்திருக்கலாம். இப்போ நம்ம ராஜராஜன் சொல்கிற மாதிரி இருந்திருக்கலாம், அந்த மாதிரி கணக்கு இருந்திருக்கலாம். ஆனால் அதை ஒரு தொகுத்து, இப்போ யோகாசனத்தை பதஞ்சலி முனிவர் உருவாக்குனாருன்னு தப்பாக சொல்லிட்டு இருக்கார். அவர் தொகுத்தார். இந்தியாவில் இருக்கிற பல்வேறு முனிவர்கள் அந்தந்த பகுதிகளில் செஞ்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் தொகுத்தார். சங்கராச்சாரியார், ஆதி சங்கராச்சாரியார் சண்முகத்தை ஸ்தாபித்தார். ஏற்கனவே இருக்கு, சண்டை போட்டுக்காதீங்க, எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு எல்லா வகையான இந்தியா நாட்டில் இருக்கிற பௌத்தம் சமணத்தை மட்டும் நீக்கிட்டு மீதி இருக்கிற இதெல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு கொடையில் அவர் கொண்டு வர்றார். அப்போ அவர் புதுசாக எதையும் உருவாக்கலை. இப்போ நானும் வந்து புதுசாக எதையும் உருவாக்கலை, இங்கே எல்லாமே இருக்குது. இந்த ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஆப்டிமைஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம். நம்மளோட டார்கெட் ஆடியன்ஸ் யார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறோம். இயல்பெல்லாம் வரல, உட்காந்து அவனுக்கு புரியல, அவனுக்கு ஏன் புரியணும் அப்படின்னு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம். அதே போல் அவங்க எல்லாருமே உழைச்சிருக்காங்க அந்த உழைப்பில். அப்படி தோடர்மால்னு ஒரு அகர்வால், ரைட்டுங்களா, அக்பர் கூட ஒரு அறிவாளி இருந்திருக்கிறார், ரைட்டுங்களா. அவரு தான் அதை மொத்தமாக அதை வந்து ஒரு அவர் சபையில் பெரிய பெரிய ஆட்கள் இருந்திருக்காங்க, ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறாரு. எதை கொடுக்குறாரு? நில நிர்வாகம், வரி கிரியெல்லான்ட்டு. இதுதான் அவர் உருவாக்கின வரி. அதை வெள்ளைக்காரன் அதை அப்படியே தூக்கிட்டான், தூக்கி கரெக்ஷன் பண்ணி அதை அப்படியே இப்போ கொண்டு வரான். அதற்கு முன்னாடி பாரம்பரிய வழியில் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாளையக்காரர்கள் முறை இருந்தது. அவர்கள் நிலத்தெல்லாம் அளக்கிறதெல்லாம் ஒரே தொல்லைப்பா, ரைட்டா, இந்த நீ 10 கிராமம், நீ 10 கிராமம், நீ 20 கிராமம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் பிடிச்சிட்டு இவங்களுக்கு பாளையக்காரர்களுக்கு நிலவரி வசூலிக்கிற உரிமையும் சண்டை போடுற உரிமையும் கோட்டை கட்டுற உரிமையும் தண்டனை கொடுக்குற உரிமையும் ஜுடிஷியலையும் ரெவின்யூவும் ஒன்றா கொடுத்துட்டார்.
அப்போ பாளையக்காரர்களோட முறை என்னன்னா, அதை பாரம்பரியமாக நம்ம நாட்டில் இருந்த பழைய முறையோட தொடர்ச்சி. தமிழ்நாட்டில் பாளையக்காரர்கள் முறைன்றது பாளையக்காரர் உருவாக்கலை, அது தென்னிந்தியாவில் வட இந்தியாவில் பாரம்பரியமாக இருக்கிறது. யார் அந்த ஊரில் தலைவரோ அவர்கிட்ட ரெவன்யூவும் கொடுத்துரு, ஜுடிஷியலையும் கொடுத்துரு, நிதி நிர்வாகத்தையும் பார்த்துக்கிட்டு நீதி நிர்வாகத்தையும் பார்த்துக்கிட்டோம், மேலே பணம் மட்டும் கொடுத்து விடணும் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
அது எந்த வருஷம் வரைக்கும் இருந்துச்சு சார் அது?
அவர் காலங்காலமாக இருக்குது. 1500 பாளையக்காரர்கள் முறை ஸ்டார்ட் பண்ணுறாரு. 1500 இங்கே நம்ம 72 பாளையங்களாம் கொண்டு வர்றாரு.
சரி சார்.
ஆனால் அவரும் அதுக்கு முன்னாடி இருந்த தொடர்ச்சியை கொஞ்சம் ஷேப் பண்ணி கொண்டு வர்றாரு. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஜுடிஷியல் தனியாக ரெவன்யூ தனியாக பிரிக்கிறார். யார்? நம்ம அக்பர் வந்து ஜுடிஷியல் தனியாக ரெவன்யூ தனியாக அவர் பிரிக்கிறார். அதுதான் ஃபஸ்ட்டு இது. அதை அப்படியே வெள்ளைக்காரங்க ஒழிச்சிட்டு அதை அப்படியே எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ரெவன்யூவையும் ஜுடிஷியலையும் ஒரே ஆள்கிட்ட கொடுத்தா அவன் நம்மளை போட்டு கொடை கொடைன்னு ஃபியூச்சரில் கொடைவான், அதை நம்ம பிரிச்சிடணும் அப்படின்னு. ரெவன்யூ பார்க்குறவங்களுக்கு பேர் ஜமீன்தாரு, ரெவன்யூ பார்க்குறவங்களுக்கு பேர் ஜமீன்தாரு. யாரும் இனி ஜுடிஷியல் பார்க்கக்கூடாது, அதுக்கு நாங்கள் வந்து ஐசிஎஃப் படித்த நிர்வாகத்தை போடுறோன்ட்டு இன்றைக்கி இருக்கிற கலெக்டர் சிஸ்டத்தை போடுறாங்க. இன்றைக்கி இருக்க கலெக்டர் வட்டாட்சியர் சிஸ்டம் போடுறாங்க. 1802 சட்டத்தில் போடுறாங்க. 1802 செட்டில்மெண்ட் சட்டத்தில் போடுறாங்க ஃபஸ்ட்டு. அதற்கு முன்னாடி வரைக்கும் வெள்ளைக்காரங்க எதை காப்பி அடித்தாங்கன்னா, அக்பர் உருவாக்கின ஜமீன்தாரு ஜாகீர்தார் முறையை காப்பி அடித்தாங்க. ஜாகீர்தாருன்றது ஜுடிஷியல் சண்டை போர் பார்க்குறவங்க, அவங்களுக்கு கிராமத்தை கொடுத்துருவாங்க. ஜமீன்தாருக்கு வரியை மட்டும் பார்க்குற கிராமத்தை கொடுத்துருவாங்க. இப்படி தான் அவங்க நிர்வாகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் அக்கரசி தேவைப்படுது. இதற்கு முன்னாடியெல்லாம் நம்ம பாரம்பரியத்தில் நம்ம பழைய சிஸ்டத்தில் நிலத்தெல்லாம் அளந்துட்டு இருக்க முடியாது, ஆனால் வரி வேணும். அதனால் அண்ணன் இங்கே வாங்க, நீங்கள் தான் இந்த ஊருக்கு மிராசு. அப்படியா? ஆமாம். மிராசுனா என்ன? காணியாட்சி அப்படின்னு. காணியாட்சினா என்ன? இந்த கிராமமே உங்களுக்கு, கிராமமே, அதுக்கப்புறம் உன் பிள்ளைக்கு, அதுக்கப்புறம் உன் பிள்ளைக்கு. ஏங்க எனக்கு அடிக்கடியெல்லாம் அப்பாயின்ட் பண்ண முடியாது. அங்கே வந்து நான் ஒன்ஸ் அப்பாயின்ட் பண்ணிட்டேன், நீங்களே அடுத்தடுத்து பார்த்துக்கணும். அப்புறம் அந்த சப்ஜெக்ட் சட்டம்லாம் யார் சொல்லிக் கொடுக்குறது? நீ உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடு, நீ உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடு. உனக்காக தனியாக இன்ஸ்டியூட் அகாடமிலாம் நடத்த முடியாது, எனக்கு டைமில் I want only income from the village. எனக்கு வந்து வருமானம் மட்டும்தான் வேணும். அப்போ அதுக்கு என்ன வழி? நான் எந்த செலவும் பண்ணக்கூடாது. நீயே அகாடமி உருவாக்கி நீயே உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குற. ஏன்னா அவன் பார்த்து கற்றுக்கிறான், பார்த்து கற்றுக்கிறான். அதனால் வந்து நீ மிராசு, உன் புள்ள மிராசு, உன் பையன் மிராசு, ரைட்டா? அதுக்கப்புறம் அடுத்து விவசாயி, நீ விவசாயி, அடுத்து புள்ள விவசாயி. அது எங்களுக்கு தொல்லை கிடையாது. அக்ரிகல்ச்சர் காலேஜ் கிடையாது, அகாடமி கிடையாது, நாங்கள் தனியால் இன்ஸ்டியூட்லாம் வச்சு சொல்லித் தர மாட்டோம், நீயே படிச்சுக்கோ அப்படின்ட்டான். ரைட்டா? கோயில் பூஜை நீ உங்கள் அப்பன் பூஜை, நீ பூஜை, நீ பூஜை. ஏன் நாங்கள் தனியாக அகாடமி நடத்த முடியாது? போலீஸு நீ போலீஸு, உங்கள் அப்பா போலீஸு, ஏன் தனியாக ராணுவம் மிலிட்ரிலாம் நடத்த முடியாது? அப்போ அது ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அதுக்கே செலவாயிடும்.
அதுக்கே நீங்கள் அகாடமி நம்ம நிர்வாகம் பண்ணுறது 50% காசு கொடுத்துட்ருக்கோம். அந்த சிஸ்டத்தை நான் தப்பு சொல்லலை, அந்த சிஸ்டத்தில் நான் எந்த தப்பு சொல்லலை, ரைட்டு தான். அந்த காலத்தில் ரைட்டு தான், மிஷினே கிடையாது, வேலைக்கு ஆள் வேணுமா, என்ன பண்ணுறது, ஏமாந்த நீ தான்டா, நீ வேலைக்காரன், உங்கள் அப்பா வேலைக்காரன், அன்றைக்கி வேறு வழி கிடையாது, போட்டு தான் ஆகணும். ரைட்டுங்களா? இன்றைக்கி மிஷின் வந்துருச்சு, ரைட்டுங்களா? இன்றைக்கி எந்திரம் வந்துருச்சு. அன்றைக்கி மனுஷனை வச்சு ஒருத்தரை ஒருத்தனை ஏய்க்கிறதும் அதுக்கு ஸ்ட்ராட்டஜி போட்டு எப்படி சமூகத்தை நிர்வாகம் பண்ணுறது தான் வேலை. அப்போ அந்த வேலையில் அடித்தளமாக கிராமங்களை உருவாக்குனாங்க. கிராமங்கள் இந்த சிஸ்டத்தை அப்படியே காப்பி அடிக்கும். ரைட்டுங்களா? அப்போது அந்த கிராமத்துக்கு ஒரு மிராசை கொடுத்துட்டு அந்த கிராமத்தில் விவசாய நிலம், விவசாயம் இல்லாத நிலம், அதுக்கப்புறம் தண்ணி காவா, புறம்போக்கு எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்பு, உனக்கு நான் கொடுத்துட்டேன், எனக்கு இவ்வளோ ரூபாய் ரெவன்யூ மட்டும் நீ கொண்டு வா அப்படி மிராசு கையில் கொடுத்துட்றாங்க. மிராசு ஆட்சி எங்கே நடக்குது? செங்கல்பட்டுல, தஞ்சாவூரில் மிராசு ஆட்சி நடக்குது. மீதி ஊரில் அப்போ அவருக்கு காண்டாகுது, இப்படி கொடுத்துட்டோம், மிராசு ஏமாத்துறான். ரைட்டா? நல்லா காவேரி கரையோர மிராசை கொடுத்தா அவன் வந்து ராமநாதபுரத்து ரெவன்யூ தரான். ரைட்டுங்க சொல்றது. அப்போ கோபம் வருது. அப்போ அங்கே நாங்கள் வேற ஒன்று தருவோம், வேற ஒரு சிஸ்டம். டாப்பில் இருக்கிறவனுக்கு வேற ஒரு ரெவன்யூ சிஸ்டம் தேவைப்படுது. அப்போ அங்கே அமானி சிஸ்டம், நாங்கள் நீ மிராசு, ஆனால் நாங்கள் தான் வருவோம், அளப்போம், நாங்கள் எங்கள் பங்கு எடுத்துட்டு மிச்சத்தை கொண்டு கொடுப்போம். எங்கள் காவேரி கரையோரம் இருக்கிறதுல போய் பாருங்க, அமானி ஓமலூர்னுவோம், உங்களுக்கு புரியுதா? அமானி மேட்டூர்னுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நல்லா செழிப்பாக இருக்கிற பகுதியிலெல்லாம் மிராசுக்கிட்ட புல் ரைட்ஸில் கொடுக்குறதில்ல. ரைட்டுங்களா? அதில் மிராசுல புல் ரைட்ஸில் கொடுத்தோம்னா